ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே, welcome back to our channel. எல்லாரும் நல்லா இருக்கீங்கன்னு நம்புறேன். குற்றாலம் பத்தின டெய்லி அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கணுமா அப்படின்னா நம்ம சேனலை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. நாங்க போடுற வீடியோ மூலியமா ஈஸியா தெரிஞ்சுக்க முடியும். அண்ட் then இந்த டைம் ஒரு நல்ல ட்ரிப் போகணும்னு பிளான் பண்றீங்களா அப்படி நினைச்சீங்க அப்படின்னா அதுக்கு குற்றாலம் ஒரு பெஸ்ட் ஸ்பாட்னே சொல்லுவேன். குற்றாலம் சீசனும் இப்போ பீக்ல தான் போயிட்டு இருக்கு. Today's information about all falls பார்க்கலாமா? வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இன்னைக்கு நாம எங்க வந்திருக்கோம்னு பாத்தீங்க அப்படின்னா குற்றாலம் மெயின் ஃபால்ஸுக்கு தான் மக்களே. கிளைமேட்டும் இப்போ சில்லுன்னு வேற லெவல்ல இருக்கு. இன்னைக்கு டேட்ல ஃபால்ஸ் க்ளோஸ் பண்ணி தாங்க வச்சிருக்காங்க. Because one day ரெயின்ல water flow ரொம்ப அதிகமாகிருச்சு. ஸோ இப்போதைக்கு குளிக்க அனுமதி இல்லை மக்களே. மெயின் ஃபால்ஸை முடிச்சாச்சு, வாங்க அடுத்த ஃபால்ஸை பார்க்க போகலாம். இப்போ நாம வந்திருக்கிற பிளேஸ் என்ன அப்படின்னா குற்றாலத்துல எல்லாருக்கும் ஃபேவரட்டான நம்ம ஃபைவ் ஃபால்ஸ் தான் மக்களே. இன்னைக்கு ஃபைவ் ஃபால்ஸ்லயும் குளிக்க அனுமதி இல்லை மக்களே. பாத்தீங்கனாலே தெரியும் வாட்டர் ஃப்ளோ லெவல் எப்படி இருக்கு அப்படின்னு. கிளைமேட் ரெயின் தான். என்னதான் குளிக்க விடல அப்படின்னாலும் ஃபால்ஸை பார்க்கவே அவ்வளோ சூப்பரா இருக்கு. நீங்க குற்றாலத்துல இருக்க ஃபால்ஸை விசிட் பண்ணிருக்கீங்களா? அப்படி விசிட் பண்றீங்க அப்படின்னா உங்க எக்ஸ்பீரியன்ஸை ஜஸ்ட் ஒரு வீடியோவா எடுத்து எங்க கூட ஷேர் பண்ணிக்கோங்க. வாங்க நாம இப்போ ஓல்ட் ஃபால்ஸ் அப்டேட் பார்க்கலாம். இப்போ நாம குற்றாலம் பழைய அருவிக்கு தான் போயிட்டு இருக்கோம். கண்டிப்பா ஃபால்ஸை பார்க்க முடியாது. ஆமாங்க, இன்னைக்கு டேட்ல ஃபால்ஸ் க்ளோஸ்ல தாங்க இருக்கு, குளிக்க அனுமதி இல்லை. லாஸ்ட் நைட்ஸ் ரெயின்ல வாட்டர் ஃப்ளோ ரொம்ப அதிகமாகிருச்சு. ஸோ ஓவராலா எல்லா ஃபால்ஸுமே க்ளோஸ் பண்ணிட்டாங்க. நீங்க எப்போ குற்றாலம் வர போறீங்க அப்படின்னு கமெண்ட் செக்ஷன்ல சொல்லிட்டு போங்க. இப்போ நாம எங்க வந்திருக்கோம்னு பாத்தீங்கன்னா குற்றாலம் புலியருவிக்கு தான் மக்களே. இதுவரை பார்த்த எல்லா ஃபால்ஸுமே க்ளோஸ்ல இருக்குன்னு சொல்லியிருப்பேன். பட் மொத்த மக்கள் கூட்டமும் இங்க தான் இருக்காங்க. ஆமாங்க, இன்றைய தேதியில டைகர் ஃபால்ஸ் ஓப்பன்ல தாங்க இருக்கு, குளிக்க அனுமதி. வாட்டர் ஃப்ளோவும் இப்போ நல்ல கண்டிஷன்ல இருக்கு. இந்த மாதிரி குளு குளுன்னு இருக்க கிளைமேட்ல குற்றாலம் விசிட் பண்ணி பாருங்க. Don't miss the season. So Courtallam வரலான்னு யோசிக்கிற எல்லாருக்கும் இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இப்பவே ட்ரிப் பிளான் பண்ணுங்க. Wish you all safe and exciting journey. உங்க குளியல் ட்ரிப்பை கம்ஃபர்டபுள் ஸ்டேயோட ஃபுல்லா என்ஜாய் பண்ண உங்க ரூம்ஸை courtallamrooms.comல புக் பண்ணுங்க. டைரக்ட் கால் பண்ண 7418522243 or 7418511102 நம்பரை யூஸ் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. வீடியோ பார்த்துட்டு சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி நண்பர்களே.